ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற அந்த திரைப்படத்தை பற்றி தான் விமர்சனத்தை பார்க்க போகிறோம். நம்ம ஏன் இன்னைக்கு இந்த திரைப்படத்தை நேரம் ஒதுக்கி பார்த்து விமர்சனம் பண்ணணுமா அப்படின்னா, அது ட்ரெய்லர் வந்ததுலேருந்து pasunakki Ranjith பேசின பல விஷயங்களை நம்ம நிறைய வீடியோ பதிவுகள் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த படத்தையும் பார்த்து நம்மளோட கருத்தை பதிவு பண்ண வேண்டியது நம்ம கட்டாய கடமையாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த சினிமாவை விமர்சனம் பண்ணுற ரிவ்யூவர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்பவுமே படத்தை விமர்சனம் பண்ணும்போது படத்தோட ஒன்லைன் சொல்லிட்டு விமர்சனத்தை தொடங்குவாங்க. அப்படி நாம் இந்த படத்தில் ஒரு ஒன்லைனை சொல்லலாம்னு முயற்சி பண்ணோம். ஆனால் இது ஒன்லைன் சொல்ல முடியாது, ஒரு 3 லைனாக வேணால் சொல்லலாம். முதல் லைன் என்ன அப்படின்னா, 7 வருஷமா குழந்தை இல்லாத ஒரு விவசாயி தவமாய் தவம் இருந்து 7 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்று எடுத்து பெண் குழந்தைய, அந்த குழந்தை வளர்ந்து காதலிச்சு காதல் திருமணம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் காதல் திருமணம் பண்ணி பிரிஞ்சா அது நாடக காதல் அப்படிங்கிற ஒரு லைன். ரெண்டாவது லைன் என்ன அப்படின்னா, 30 வருஷம் குழந்தை இல்லாம தவமாய் தவம் இருந்து ஒரு பெண் குழந்தையை பெத்தெடுத்து அது ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் பண்ணி காஜியோட சுத்திக்கிட்டு இருந்தா அதுதான் அந்த படத்தோட ஹீரோயின். என்னப்பா ஹீரோயினியே காஜி பிடிச்ச பெண் அப்படிங்கிற அப்படின்னா நீங்க கதையை கேட்கும்போது உங்களுக்கே புரியும். மூணாவது லைன் என்ன அப்படின்னா, அதே போல ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம தவமாய் தவம் இருந்து பெற்றெடுத்த ஒரு குழந்தை தான் அந்த படத்தோட ஹீரோ. அதுதான் நம்ம pasunakki Ranjith. ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம தவமாய் தவம் இருந்து பெற்றதுனால அவர் பேரும் குழந்தை அப்படின்னே வச்சிருப்பாங்க. இது இன்னும் நோட் பண்ண வேண்டிய விஷயம். இப்படி 7 வருஷம் 30 வருஷம் பல வருஷம் குழந்தை இல்லாதவங்க குழந்தை பெற்று அவங்க வளர்ந்து வந்து அந்த 3 பேரும் ஒருத்தர் ஹீரோவோ ஒருத்தர் ஹீரோயினு இன்னொரு பெண் நாடக காதலுக்கான அடையாளமா மாறி இவங்க எல்லாம் நாடக காதலை எதிர்த்து பேசுவாங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த படத்தோட 3 லைன். இப்போ விவரமா பேசுவோம். முதல் லைன் சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு விவசாயி 7 வருஷம் கழிச்சு ஒரு பெண் குழந்தையை பெத்தெடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து காதலிச்சிரும். இப்போ கல்லூரிக்கு படிக்க அனுப்புவார் வெளியூருக்கு, அந்த பொண்ணு கூட படிக்கிற பையனை காதலிச்சிரும். ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிப்பாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அவங்க அப்பா வந்து காலில் விழுவார். காலில் விழுந்துட்டு ஏன் தாயி அப்படி தாயி இப்படி தாயி என்ன கண்ணு அப்படின்லாம் வசனம் பேசிட்டு,
அம்மா மாசமா இருந்த போது குழந்தை பிறக்கிறது கிரிட்டிக்கல்னு நாங்க கையெழுத்து போட்டாத்த பிள்ளை ஆபரேஷன் பண்றோம்னாங்க. அப்பெல்லாம் தேவைப்பட்டது கொப்பம் கையெழுத்து. உன்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்தும் போது கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்து போறதுக்கு கொப்பம் தேவைப்பட்டேன். இன்னைக்கு உன்னை காலேஜ்ல கொண்டு போய் சேர்த்தறதுக்கு கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ஆதார் கார்டு வாங்கறதுக்கு கொப்பம் கையெழுத்து தேவைப்பட்டது. ஆனா இந்த கல்யாணம் மொய்க்கிறதுக்கு இந்த பாவி கையெழுத்து தேவையில்லைன்னு சொல்லித்தாட.
அப்பா அம்மா கையெழுத்து இல்லை கார்டியன் பாதுகாவலரோட கையெழுத்து எந்த வயசு வரைக்கும் தேவைப்படும், எங்க வரைக்கும் தேவைப்படும் அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி குழந்தை பிறக்கும் போது தேவைப்படும், பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் போது தேவைப்படும், கல்லூரியில் சேர்க்கும் போது தேவைப்படும். இதெல்லாம் அவங்க 18 வயசுக்கும் கீழே இல்லை அப்பா அம்மா பாதுகாப்பில் அந்த படிப்புக்கு வருவாங்க. சின்ன பிள்ளைகளாக இருப்பாங்க, சுய முடிவு எடுக்க முடியாது. இன்னமும் அதை தாண்டியும் கல்லூரியில் 20 வயசுக்கு மேலே 25 வயசுக்கும் அப்பயும் கையெழுத்து கேட்குறாங்கன்னா, ஒரு பெரும்பாலும் கேட்கறதில்ல, அப்படியும் கேட்குறாங்கன்னா அந்த பள்ளியோ கல்லூரியோ காசு லம்பாக வாங்கிட்டு இருப்பான்.
ஃபீஸுங்கிற பேர்ல. அப்ப யார் ஃபீஸ் கட்டுறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா கண்டிப்பா கையெழுத்து போட்டு தான் ஆகணுங்கிற அந்த மாதிரியான விதியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் ஆதார் கார்டுக்கு என் கையெழுத்து தேவைப்பட்டுச்சே கண்ணு அப்படின்றாரு மனுஷன். ஆனா ஆதார் கார்டுக்கு அப்பாவோட கையெழுத்தெல்லாம் தேவை கிடையாது. நாமளே போனா, ஏன்னா அது ஒரு தனி மனித அடையாளம், அட்ரஸ் ப்ரூஃப் ஏதாவது இருந்தா போதும், கொடுத்தா நம்மளுக்கு போட்டோ பிடிச்சி ஏதோ ஒரு நம்மள மாதிரியே ஏதோ ஒரு போட்டோவை பிடிச்சி லேமினேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் நடைமுறை. கல்யாணத்துக்கு எவனையோ கையெழுத்து போட்டெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டே கண்ணு அப்படின்னா அது ஒரு சாட்சிக்கு இருக்கிற ஒரு ஃபார்மாலிட்டி தானே தவிர கண்டிப்பா இந்த நபர்கள் தான் இருந்து கையெழுத்து போடணும்னு கிடையாது. அது ஒரு சாட்சி கையெழுத்து, அவ்வளவுதான். அதனால யார் வேணா நண்பர்கள் யார் வேணா வந்து கையெழுத்து போடலாம். இது சட்டத்தில் இருக்கிற ஒரு விதிமுறை. இதுக்கு அப்பனோட கையெழுத்து தேவைப்பட்டுச்சு, அதுக்கு அப்பனோட கையெழுத்து தேவைப்பட்டுச்சுன்னு அங்க சென்டிமெண்ட் டிராமாவெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது. ஏன்னா 18 வயசுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா பிள்ளைகள், அது ஆணோ பெண்ணோ, அவங்க வாழ்க்கைக்கான முடிவை அவங்களே எடுக்கிற இடத்துக்கு நகர்றாங்க, இல்லை நகரணும், அவங்கள அப்படித்தான் விடணும். அவங்களுக்கு தேவையானதை அவங்களே தேர்ந்தெடுக்கிற மாதிரியும் சுய முடிவு எடுக்கிற நிலைக்கு தான் அவங்கள வைக்கணுமே தவிர நாம் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. ஐயோ கண்ணு கையெழுத்து போடு கண்ணு, நீ என் கூட வரலனா கண்ணு நான் இங்கேயே செத்து போயிடுவேன் கண்ணுன்னு, ஐயோ சாமி நான் உங்க கால்லயே விழுறேன், நான் எவன் கால்லயும் விழுந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு காதலிக்கிற பொண்ணு காலில் அப்பனோ அம்மாவோ காலில் விழுற ரொம்ப அருக பழசான அருந்து போன ரீலான ஒரு சென்டிமெண்ட் டிராமா தான் அது. ஒன்றும் அவசியம் கிடையாது. பெண் அவங்களுக்கு தேவையான துணையையோ தேவையான முடிவையோ அவங்க எடுத்தா அதை எதிர்கொள்ற துணிச்சலும் அவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அது சரியானாலும் சரி தவறானாலும் சரி அவங்க முடிவெடுக்க பழகணும் முதல்ல. அதை அவங்க எதிர்கொள்ளட்டும், தவறட்டும். ஏன் அந்த காதல் திருமணம் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கணும்னு ஒன்றும் அவசியமே கிடையாதே.
மயில்சாமி மகன் தான் நீ.
தப்பு பண்ணிட்டேனுங்க. காதல் பெருசா தெரிஞ்ச எனக்கு எங்க அப்பா பெருசா தெரியல. அவன் என்ன காதலிச்சதே என் உடம்புக்கும் காசுக்கும் தான்னு என்னை துரத்தி விட்டப்பதாங்க தெரிஞ்சது.
என் பணத்துக்காக தான் காதலிச்சிருக்கான் அப்படின்னும் அந்த பொண்ணு வார்த்தை சொல்லும். அதே கட் பண்ணா இந்த படத்தோட மொத சீனே அந்த அப்பாவும் அந்த பொண்ணும், அதாவது காதலிச்சு ஏமாந்து நிற்கிறது பாத்தீங்களா, அந்த பொண்ணும் செருப்பு கடையில செருப்பு வாங்கிட்டு இருப்பாங்க காலேஜுக்கு படிக்க போறதுக்கு முன்னாடி. செருப்பு வாங்கும்போது அப்பா ஆசை ஆசையா பொண்ணுக்கு 2 செருப்பு எடுப்பாரு, பொண்ணு அப்பாவுக்கு ஒரு செருப்பு எடுத்து கொடுக்கும். மூணும் சேர்த்து 2750 ரூபா பில்லு வரும். ஆனா அப்பா கிட்ட 3 செருப்பையும் வாங்குற அளவுக்கு பணம் இருக்காது. சரி அப்பாவுக்கு வாங்கின செருப்பை எடுத்து வச்சிருமான்னு சொல்லிட்டு பொண்ணோட 2 செருப்புக்கு மட்டும் பில்லு போடும்போது இதுக்காவது நான் வச்சிருக்கிற காசு சரியா போதா பாருமா அப்படின்னா இதுவும் பத்தாதுங்கப்பா அப்படின்னு அந்த கடையில செருப்பு கடையில வேலை செய்யற பொண்ணு சொல்லுது.
இந்த செருப்புக்கு சரியா இருக்குமான்னு பாருங்கன்னு.
இல்லைங்கப்பா.
செருப்பெடுக்க காசு இல்லாத குடும்பத்துல ஒரு பொண்ணை காதலிச்சு அவன் என்ன பணத்தை சுருட்டிட்டு போயிடுவான்? என்னங்க pasunakki Ranjith, உங்க மூளைய மாடு பாதி நக்கி எடுத்துட்டு போயிடுச்சா என்னன்னு தெரியலீங்களே. என்ன சீன் வைக்கிறீங்க நீங்க? நீங்க வைக்கிற அந்த வக்கர புத்தியில வக்கரமான சீன்லயாவது கொஞ்சம் நெஞ்ச லாஜிக் இருக்கணுமா இல்லையா? இதே தான் அந்த கிறுக்கு பைய காடு வெட்டிங்கிற படத்துலயும் வச்சிருந்தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒன்லைன் சொன்னோம் இல்லையா, ரெண்டாவது ஒன்லைன் 30 வருஷம் கழிச்சு பிறந்த ஹீரோயின். இதுல அந்த ஹீரோயின் குடும்பம் தான் மிகப்பெரிய குடும்பம், வசதி படைச்ச குடும்பம், அந்த ஊர்லயே பாதி சொத்து அவங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோயினை எந்த ஆண் எந்த பசங்க பார்த்தாலும் அந்த பசங்க கையை காலை உடைச்சிருவாங்க, கண்ணை தோண்டி போட்டுருவாங்க. அதனால பசங்க கிட்டே பேச முடியாம பரிதவிப்புல இருக்கிற அந்த பொண்ணு எந்த பசங்களை பார்த்தாலும் யாராவது துணிச்சலா பேச வரவங்களை பார்த்தா அந்த பொண்ணுக்கு காதல் வந்துடுது.
எனக்கு உயிர் கொடுத்த உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு தோணுது.
குடுக்கோணுங்களா? அப்படின்னா என்ன வேணாலும் கேட்கலாங்களா?
என்ன வேணும்னாலும்.
ஆ?
ம்.
ஆ.
ம்.
இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, இந்த சீனெல்லாம் நடக்கும்போது அந்த ஹீரோயின் வந்து ஏற்கனவே 2 வருஷத்துக்கு மேல ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இங்க வந்து நம்ம pasunakki Ranjith கிழட்டு பையன்கிட்ட வந்து நீ என்ன வேணாலும் கேளுங்கன்னு நான் தரேன் அப்படின்னு சொல்லுது அந்த ஹீரோயின் கேரக்டர். நம்ம ஹீரோ பசுநக்கி ரஞ்சித்தும் குறைச்சலான கேரக்டர் இல்லை. இங்க ஹீரோயினை ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு டீ வித்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு நூல் விட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாப்ல. அதே அவங்க சமையல் ஹோட்டல்ல போயிட்டோம், அங்க ஒரு கேரள பொண்ணு இருக்கும், அதுங்கிட்டையும் ஜொல்லு ஊத்திக்கிட்டு வலிஞ்சிக்கிட்டு ஏ ஜோக் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி காஜு பிடிச்சி சுத்திக்கிட்டு இருப்பாப்ல. இந்த படத்துக்கு கவுண்டம்பாளையம் அப்படின்னு வச்சதை விட குழந்தை கேர் ஆஃப் காஜிபாளையம் அப்படின்னே வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு ஹீரோயினும் ஹீரோவும் மாத்தி மாத்தி ஆளாளுக்கு ஜொல்லு விட்டுக்கிட்டோம், அவங்க அவங்க கிடைச்சிக்கிறவங்களை எல்லாம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டோம், அவங்க அவங்க வலிஞ்சுக்கிட்டும் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கல்யாணம் பண்ணிக்கணும்னு திட்டம் வச்சிருக்கிற அந்த பையனோட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பசுநக்கி ரஞ்சித்தை லவ் பண்ணி கிஸ் கொடுத்து ஏமாத்தி ஒரு பாதுகாப்புக்காக வெட்டினா இவனை வெட்டுட்டோம் நம்ம அவனோட வாழலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த ஹீரோயின் கூப்பிட்டு வரோம். ஆனா அதை அப்படி பிளான் பண்ணி தான் கூப்பிட்டு வராங்கலாம் அந்த படத்துல காட்ட மாட்டாங்க. அப்பாவித்தனமா இவனையும் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கும், ஆனாலும் ஏற்கனவே லவ் பண்ண நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொன்ன அந்த பையனோடவும் நம்ம வாழணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூப்பிட்டு வரோம். கடைசி வரைக்கும் அவங்க கார்ல டிராவல் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணிக்க போவாங்க, எல்லா இடத்துலையும் அந்த ஹீரோயின் வந்து லவ் பண்ண கல்யாணம் பண்ணிக்க போற பையனோட பேசிட்டு வர்றதை விட, அவன் தோல்ல சாஞ்சிட்டு வர்றதை விட இந்த பசுனைக்கு கிழட்டு பையன் தோல்ல தான் சாஞ்சிக்கிட்டு வரும், பேசிட்டு வரும், சிரிச்சிட்டு வரும். இதுல இன்னும் கொடுமை என்னன்னா, அந்த லவ் பண்ற பையன், அந்த பையன் வந்து அவன் ஒரு சேரியில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. போனதுனே அவன் ஊருக்கு போனோடனே நிற்கிற இடம் வந்து குப்பை மேடா இருக்கு, அங்கே பன்னி எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. என்னங்க குப்பை மேட்டை கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம pasunakki Ranjith கேட்குறாப்புல. அதுக்கு ஹீரோ இதுதான் எங்க ஏரியா அப்படின்னா, ஓ இதுதான் உங்க ஏரியாவா அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு கேவலமா அந்த டைலாக்கை நம்ம pasunakki Ranjith சொல்றாப்புல. ஏன்னா பதிலுக்கு கேட்டிருந்த, ஏன்னா டீ வித்துட்டு வீடு இல்லாமல் சுத்திட்டு இருக்கிற நாயினி நீ உனக்கு இங்க எங்க ஏரியாவை பார்த்தா கேவலமா இருக்கா அப்படின்னு அந்த கேரக்டர் கேட்டிருந்தா அந்த pasunakki Ranjith, பசுமாட்டு ரஞ்சித் வந்து இன்னும் மண்டையே பசுமாட்டு நக்கிட்டு போயிருக்காதா அப்படின்னு டைலாக் வைக்க முடியும் இல்லை. அதுல டீ வச்சுக்கிட்டு வீடு கூட இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கிற வெண்ண நீ, புறம்போக்கு நீ கேன்டீன்ல தங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க, வேலை இல்லாம எங்கெங்கெல்லாம் வேலை கொடுக்குறாங்களோ அங்க தங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க, நீ எங்க ஊரை பார்த்துட்டு ஊர்ல குப்பை, உங்க ஊர்ல எல்லாம் குப்பையா இருக்காதா, குப்பை கொட்டி இருந்தாலோ பன்னி மேய்ஞ்சிட்டு இருந்தாலோ வீடு சின்ன வீடா இருந்தாலோ உனக்கு கேவலமா இருக்காடா பசுனைக்கு மாடு நக்கிட்டு போன மண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம். அந்த கேரக்டர் கேட்டிருக்கலாம். ஆனா டைரக்டர் யாரு, எழுத்து இயக்கம் யாரு, நம்ம மாட்டு நக்கன pasunakki Ranjith தானே, அதனால அப்படி வைக்கல. லவ் பண்றவரோட வீட்டுக்கு போயிருக்காங்க, pasunakki ரஞ்சித்தை துணைக்கு போயிருக்காப்புல. அந்த ஹீரோயின் வந்து குளிக்க போறாங்க, லவ்வரோட வீட்டுல குளிக்க போறாங்க. இவன் pasunakki Ranjith வந்து வாசல் முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கான். ஏன்டா ஒரு லவ் பண்ற பையன், கல்யாணம் பண்ணிக்க போற பையன் பொண்ணு குளிக்கிற பாத்ரூமுக்கு வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவன் ஏதோ பேசிட்டு இருக்கலாம், விளையாடிட்டு இருக்கலாம், என்னமோ பண்ணலாம், அதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீ துணைக்கு வந்த வெண்ண நீ எதுக்குடா பாத்ரூம்ல ஒரு பொண்ணு குளிக்கிற பாத்ரூமுக்கு எதிர்க்க வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்க வாசல்ல அப்படின்னு கேட்டா அவனுங்க கிட்ட பதில் இருக்காது. பாத்ரூம்ல இருந்து குளிச்சுட்டு ஹீரோயின் வந்து புடவையே சுத்தி போத்திக்கிட்டு வராங்க. ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணல, சும்மா குளிச்சுட்டு வந்து வெளியே வீட்டுல போய் ட்ரெஸ் மாத்திக்கலாங்கிற மாதிரி சீன் அது. புடவையெல்லாம் சுத்தி போத்திக்கிட்டு வராங்க. பாத்ரூம்ல இருந்து இறங்கி வீட்டுக்கு போறதுக்குள்ள அங்க ஒரு கண்ணாடி சில்ல இருந்து ஹீரோயின் காலில் சச்சக்குன்னு குத்திடுது. ஹீரோயின் ஆ அப்படிம்பாங்களாம். உடனே இவர் ஓடி போய் அந்த காலை தூக்கி அதை அந்த சில்லை பிடிங்கி எரிப்பாராம். அப்புறம் உள்ள போன பிறகு அந்த காலுக்கு மஞ்சள் அரசி பூச்சி மடியில காலை வச்சுக்கிட்டு தாளாட்டிக்கிட்டு இருப்பாராம். என்னங்கடா சீன் இது டேய். நல்லா கிளைமேக்ஸ்ல டைலாக் பேசுறார். என்னன்னா அந்த பையனை பார்த்து உங்களுக்கெல்லாம் ஏழை பொண்ணை பார்த்தா காதல் வராதா அப்படின்னு ஒரு டைலாகை பேசுறார். அந்த டைலாகை பேச இந்த வெண்ணுக்கு என்ன தகுதி இருக்கு? வேலை செய்யற ஹோட்டல்லே கேன்டீன்லேயே தங்கிக்கிட்டு இருக்கிற பையன் இவன் அந்த ஊரையே தன்னோட சொத்தா வச்சிருக்கிற பணக்கார வீட்டு பொண்ணை அந்த ஹீரோயினை காதலிக்கலாம். ஆனா வேற ஒருத்தன் படிச்சவன், கூட படிச்சவன் இல்ல வேலை செய்யறவன் அந்த பொண்ணை காதலிக்க கூடாதான். இவன் இந்த பசனுக்கு கேட்ட பையன் ரஞ்சித் போய் அந்த கிளைமேக்ஸ்ல டைலாக் பேசுறான், உங்களுக்கெல்லாம் ஏழை பொண்ணுங்க மேல காதலே வராதா அப்படின்னு. அதுக்கு அடுத்து என்ன டைலாக் பேசுறான் அப்படின்னா, காதலிக்கும் போது ஜாதி தேவையில்லை, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது ஜாதி தேவையில்லை, ஏன் அம்மா அப்பாவே தேவையில்லை, சமத்துவம் அப்படின்னு நம்ம கேரக்டர் pasunakki Ranjith பேசுறான். ஏன்னா இந்த டைலாக் என்ன கன்றாவி டைலாக் இது? காதலிக்கும் போது எதுக்கு ஜாதி தேவை? ரெஜிஸ்டர் ஆஃபீஸு போய் கல்யாணம் பண்ணணும்னு முடிவாகி போச்சு, எதுக்கு ஜாதி தேவை? ஏன் அம்மா அப்பாவே தேவையில்லை? அதெல்லாம் தேவையில்லைன்னா தானே அது காதல் திருமணம். அதெல்லாம் தேவையில்லைங்கிறதுனால தானே ரெஜிஸ்டர் ஆஃபீஸே போறாங்க. அறிவு கட்ட கூமுட்டை. என்னடா டைலாக் இது? சமத்துவம் அப்படின்னு வேற அதுல இடையில. இவனுக்கு இந்த படம் முழுக்க சமத்துவத்தையும் சமூக நீதியும் மேல உள்ள காண்ட வைத்தெரிச்சலை நமிச்சலை இந்த படம் முழுக்க காமிச்சிருக்கான். வில்லனா சித்தரிக்கிறவங்க அவங்களுக்குள்ள பேசிக்கிறது தோழர்னு பேசிப்பாங்களாம், சகோன்னு பேசிப்பாங்களாம், நண்பர்னு பேசிப்பாங்களாம். இவங்க எல்லாம் வந்து ஏமாத்துறவங்களாம். இவங்கெல்லாம் பணக்கார பெண்களை பார்த்து காதலிக்கிறவங்க, ஏமாத்துறவங்க, ஏமாத்தி சொத்து சம்பாதிக்கிறவங்க, சும்மா ஓசியில வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க அப்படின்னு சமூக நீதி சிந்தனை உள்ள, சமத்துவ சிந்தனை உள்ள, சாதி எதிர்ப்பு சிந்தனை உள்ளவங்க சிந்தனை உள்ள நபர்கள் மேல உள்ள வன்மத்தை இந்த படம் முழுக்க கக்கியிருக்கான் இந்த மாடு நக்கின மண்டையன். சமத்துவத்துக்கு மேல இவனுக்கு அவ்வளோ பெரிய எரிச்சல். இவனுக்கு என்னன்னா, நீ பாசும்போது நம்ம பேசிக்கும் போது சகோன்னு பேசிக்க கூடாது, தோழர்னு பேசிக்க கூடாது, நண்பர்னு பேசிக்க கூடாது, வாங்க ஆண்ட போங்க ஆண்ட ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிக்கிறான்ல, என்ன சொல்லுங்க சாமி சொல்லுங்க சாமின்னு இந்த அடிமை புத்தி அடிமைத்தனம் மண்டைக்கு ஏறி போன இந்த கேட்டு பைய பேசிக்கிறான்ல, பிரஸ் மீட்லாம் கூட சொல்லுங்க தங்கம் சாமி சாமின்னு பேசுறான்ல, அடிமை என்ன ஏறி போனவன் தான் இன்னொருத்தனை சாமின்னு கூப்பிடுவான், இன்னொருத்தனை ஆண்டன்னு கூப்பிடுவான், இல்லைன்னா சாதி பேரை சொல்லி கூப்பிட்டுப்பான். இவன் அதைத்தான் எதிர்பார்க்கறான் அந்த கேரக்டர் பையன். இறுதி டைலாக்கு, டைட்டில் கார்டு போடுற டைலாக் என்ன அப்படின்னா, சிவன் அடிச்சா உடுக்கடா, இந்த சிங்கம் அடிச்சா படுக்கடா அப்படிங்கிற டைலாக். நான் ஒன்றும் காமெடியா சொல்லுங்க, டைலாகே தான். என்னன்னா டைட்டில்ல சிங்க படத்தை போட்டிருக்கான். எதுக்கு இந்த சிங்கம் படத்தை போட்டோம் அப்படின்னு தெரியலன்னு எல்லாரும் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக டைட்டில் மறுபடியும் டைட்டில் கார்டு போடும்போது அந்த டைலாக் வச்சுட்டான். சிங்கம் அடிச்சா உடுக்கடா, இந்த சிங்கம் அடிச்சா படுக்கடா அப்படின்னு வில்லன்களை வெட்டிடுவாராம், காலை வெட்டிடுவாராம், படுக்கைக்கு அமைச்சிருவாராம். இதுதான் அப்படி சொன்ன டைலாக் சொன்னதுன்னே முடிஞ்சு போகுது. கடைசியா ஜூம் வச்சு பஞ்ச் டைலாக் பேசுற அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட லிப்சிங்கே இல்லை படத்துல. ஒரு படமாவே இல்லடா. இதுக்கெல்லாம் இவனுங்களுக்கு தேட்டர் கொடுக்காம சதி பண்றாங்களா? மொத்தத்துல இந்த படத்துல ஒரே ஜாதியை சேர்ந்த டீ விற்கிற வீடு இல்லாத ரோட்ல இருக்கிற கிழட்டு பையனா இருந்தாலும் அவன் லவ் பண்ணா, அவன் பணக்கார வீட்டை பொண்ணை லவ் பண்ணா அது தப்பு இல்லை அப்படின்னும், வேறு சாதியை சார்ந்தவன் படிச்சிருந்தா நல்ல வேலையில இருந்து அவன் பழகுற இடத்துல, போற இடத்துல, படிக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துல பழகி காதலிச்சா அது நாடக காதல் அப்படின்னும் அரிய வகை கருத்தவன்னு சொல்லியிருக்கானுங்க. இறுதியா ஒன்னே ஒன்று சொல்ல மறந்துட்டு சொல்லிடுறேன். இந்த சரக்குடுக்கு மிடுக்கு இருக்கு, நாமெல்லாம் மாட்டுக்கறி தின்ன உடம்புடா, இருந்தாலும் அதுல எல்லாம் கூட லிப்சிங்க் இல்லை, அது வேற விஷயம். இப்படி ஒரு டயலாக் வருது இல்லைங்களா?
எனக்கு என்னமோ அந்த டயலாக் சரிதான் அப்படின்னு சொல்லி தோணுது. என்னன்னா, இவன் ஒரு சாதியா ஹீரோயினா நல்லவங்களா காட்டுற எல்லாரும் 7 வருஷம் கழிச்சு பிறந்தவங்க, 10 வருஷம் கழிச்சு பிறந்தவங்க, 30 வருஷம் கழிச்சு பிறந்தவங்களா இருக்கான். அவன் இருந்துதான் பெத்தெடுக்கணுமா? ஹீரோயினா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், இன்னொரு அதுல வர இன்னொரு பெண் கேரக்டரா இருக்கட்டும், எல்லாரையுமே நீங்க இவங்களை காட்டுறவங்களை எல்லாரும் தவறு இருந்துதான் பெக்கணும். 7 வருஷம், 10 வருஷம், 30 வருஷம். ஆனா இவங்க இந்த பெண்கள் வந்து காதலிக்கிறது மாற்று சாதி பெண்களா இருக்கு. சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, நாமெல்லாம் மாட்டுக்கறி தின்ன உடம்புடா அப்படின்னு சொல்ற அந்த வீட்டு பசங்களா இருக்கு. அப்போ இவனுங்களே ஒத்துக்கிறானுங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு இருக்கு. நாம சொல்லல, இவன் வைக்கிற கன்றாவியான மாடு நக்கிற மண்டையன் வைக்கிற கன்றாவியான சீனுங்க அந்த மாதிரி இருக்கு. இவனே எல்லாத்தையும் ஒத்துக்கிறான். நம்ம வீட்டுல உள்ளவனுங்களுக்கெல்லாம் குழந்தை பெத்துக்கிற தகுதி இல்லை, உடல் வந்து அந்த அளவுக்கு ஃபிட்டா இல்ல, ஜாதி பெருமை பேசிக்கிட்டு காட்டை விட்டு கல்லு குடிச்சேன்னு சொல்லிட்டு சாராயம் குடிச்சிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான், எவனும் படிக்கிறது இல்ல, பொறுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இவனே ஒத்துக்கிறான் போல. இவனுக்கு எப்படி ஜீன்ஸ் பேண்ட்டை டிஷர்ட்டை போட்டா பொண்ணுங்க பின்னாடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க வீட்டு பெண்களையே இவனுங்க இழிவு செஞ்சானுங்களோ, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை பார்த்தா மயங்கி பின்னாடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை இழிவு செய்யல, இவனுங்க வீட்டு பெண்ணையே இழிவு செஞ்சானுங்க. அதே தான் முன்னாடி பெண்ணை இழிவு செஞ்சுட்டோம், இப்போ வீட்டு ஆம்பளைங்களை இழிவு செஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் 30 வருஷம் 20 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்கு, யாருக்கும் சரக்கு மிடுக்கு இல்லை, அப்போ மாட்டுக்கறி தின்ன உடம்புக்கு தான் சரக்கு மிடுக்கு இருக்கும் அப்படின்னு இவனே ஒத்துக்கிறானா என்னன்னு நமக்கு தெரியல. ஆடியன்ஸ் ஆகிய நீங்க தான் முடிவு பண்ணணும். அந்த படம் இப்படி ஒரு கன்றாவியான கருத்துக்களை தான் படம் முழுக்க சொல்லுது. வாந்தி எடுத்து வச்சிருக்கான், யாரும் பாத்துறாதீங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.